வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். பீகார் மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் நவம்பர் மாதம் ஆறு பதினொன்று அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கட்டமா நடைபெறவிருக்கிறது. வாக்கு எண்ணிக்கை நவம்பர் பதினான்காம் தேதி நடைபெறவிருக்கிறது. ஸோ பிரச்சாரம் அப்படின்றது வேகம் எடுத்து களத்தை ரொம்ப சூடாக்கி இருக்குது. பிரதமர் மோடி பேசின விஷயங்கள், திமுக காரங்க இங்க இருக்கக்கூடிய பீகாரிகளை அச்சுறுத்துறாங்கன்னு சொன்ன விஷயங்கள், திமுகவை சொன்னது தமிழகத்தை தான் சொன்னது, தமிழர்களை தான் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு நேத்திக்கு பூரா டூல் கிட்டோட எடுத்துட்டு வந்து நேத்திக்கு நைட்டு டிபேட் வரைக்கும் எடுத்து வச்சு செஞ்சுட்டாங்க. தமிழகத்தை சேர்ந்த ஊடகவியலாளர்கள், திமுகவினர், திமுகவை சேர்ந்த எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் அவர்கள் எல்லாருமே வந்துட்டு பெரிய பேசு பொருளா மாத்திட்டாங்க. ஸோ ஒரு கட்சி எப்படி ஆக்டிவா இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு பெரிய எக்ஸாம்பிள்ஸ் இதுதான் நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அந்த கவர்மெண்ட் மேல ஒரு பெரிய அலிகேஷன்ஸ் வந்தது. அதை பத்தி யாருமே எதிர்கட்சிகள் பெரிய அளவுல பிரச்சாரம் பண்ணல அப்படின்றது நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இதெல்லாமே வந்துட்டு கத்துக்குங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு சொல்ல தோணுது. ஸோ பீகார்ல யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது பத்தி ஓட் வைப் அவர்களினுடைய லேட்டஸ்டான கருத்து கணிப்பு முடிவுகளை சொல்லியிருக்கிறாங்க. களத்துல மூன்று முனை போட்டி இருக்கிறது, என்டிஏ, மகா கட்பந்தன் அண்ட் ஜன் ஸ்வராஜ். சில கேள்விகளை கேட்டு ரெஸ்பான்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. வாங்க கருத்து கணிப்புக்குள்ள போகலாம். அவர்களினுடைய முதலாவது கேள்வி, தேஜஸ்வி சொன்னார் இல்லையா, வீட்டுக்கு ஒருத்தருக்கு கவர்மெண்ட் வேலை அப்படின்ற ஒரு விஷயம், இதை நீங்க எப்படி பார்க்கிறீங்க அப்படின்ற கேள்விக்கு, இது ஒரு நல்ல மூவ், ஆர்ஜேடிக்கு ஒரு நல்ல ஓட்டை வாங்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி எட்டு புள்ளி ஒரு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. வழக்கம் போல எலெக்ஷன் டைம்ல சொல்லக்கூடிய விஷயம் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி எட்டு சதவீத மக்களும், நான் இதை பத்தி கேள்விப்பட்டதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆறு புள்ளி ரெண்டு சதவீத மக்களும், எனக்கு தெரியாது கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏழு புள்ளி ஆறு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்த கேள்வி, தேஜஸ்வி யாதவ் வந்து வீட்டுக்கு ஒருத்தருக்கு அரசு வேலைன்னு சொல்லியிருந்தார் இல்லையா, இந்த ஒரு அறிவிப்பு அப்படின்றது நிதிஷ்குமாரினுடைய பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபான்னு சொல்லியிருந்தாலே அந்த ஸ்கீமை வந்துட்டு ஈக்குவல் பண்ணுமா அப்படின்ற கேள்விக்கு ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது புள்ளி ஐந்து சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இல்லை அப்படின்னு சொல்லி இருபத்தைந்து புள்ளி ஐந்து சதவீத மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லி இருபத்தி நாலு சதவீத மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்த கொஸ்டின், நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி லாலு பிரசாத் அவர்களினுடைய குடும்பத்தினர் மேல ஐஆர்சிடிசி ஊழல் வழக்கு அப்படின்றது கோர்ட் விசாரணைக்கு எடுத்திருக்கிறாங்க. போன மாசம் கடைசியில இருந்து விசாரணை அப்படின்றது தொடர்ந்து போயிட்டு இருக்குது. ஸோ இது வந்துட்டு என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ற கேள்விக்கு, இது வந்து மகா கட்பந்தன் அலையன்ஸுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தைந்து சதவீத மக்களும், இல்லைங்க பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி எட்டு சதவீத மக்களும், எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு பத்தொன்பது புள்ளி ஏழு சதவீத மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதினேழு புள்ளி ரெண்டு சதவீத மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய பார்வையில யாருடைய ஆட்சி சிறப்பா இருந்தது அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்ற கேள்விக்கு, நிதிஷ்குமார் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் அவருடைய ஆட்சி தான் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பத்தி ஆறு புள்ளி ஏழு சதவீத மக்களும், lallu prasad yadav, ராப்ரி தேவி இவர்களினுடைய ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஐந்து வரைக்கும் இந்த காலகட்டம் தான் நல்லா இருந்தது, பெட்டரா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பதினாறு புள்ளி நாலு சதவீத மக்களும், ரெண்டு பேருமே அப்படின்னு சொல்லிட்டு பதினொன்று புள்ளி ஐந்து சதவீத மக்களும், யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பத்து புள்ளி ஒரு சதவீத மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து புள்ளி மூன்று சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. நிதிஷ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பத்தி ஆறு புள்ளி ஏழு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்த கொஸ்டின், ஜன்ஸ்வராஜ் பார்ட்டியினுடைய சிம்பல் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. கேஸ் சிலிண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு சதவீதம் பேரும், போட் அப்படின்னு சொல்லிட்டு நாலு புள்ளி ஆறு சதவீதம் பேரும், ஸ்கூல் பேக் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தஞ்சு சதவீதம் பேரும், ஹெலிகாப்டர்னு சொல்லிட்டு நாலு புள்ளி ஒன்பது சதவீதம் பேரும், எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி எட்டு சதவீதம் பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவருடைய சின்னம் அப்படின்றது ஸ்கூல் பேக். ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் பேருக்கு தான் ஜன்ஸ்வராஜ் கட்சியினுடைய சின்னம் என்ன அப்படின்றது தெரிஞ்சிருக்குது. அண்ட் ஆறாவது கொஸ்டின், நீங்க ஓட்டு போடும் பொழுது என்ன காரணத்துக்காக, எதற்காக ஓட்டு போடுவீங்க அப்படின்ற கேள்விக்கு எம்எல்ஏவை செலக்ட் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதினைந்து புள்ளி இரண்டு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. முதல்வரை செலக்ட் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அரசாங்கத்தை செலக்ட் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதினேழு புள்ளி ஐந்து சதவீத மக்களும், இது எல்லாம் தான் அப்படின்ற மாதிரி முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு சதவீத மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எட்டு சதவீத மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது ஏழாவது கேள்வி, நீங்க வாக்களிக்கும் பொழுது சாதி என்ன மாதிரியான ரோல் பிளே பண்றது, எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குது சாதி அப்படின்ற கேள்விக்கு, நான் வந்து எங்க சாதிக்காரங்களுக்கு ஓட்டு போடுவேன், அவர் எந்த கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுடைய சாதிக்காரருக்கு ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தொன்று புள்ளி ஒரு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறேனோ அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவேன், அவங்க எங்க சாதிக்காரர்களை நிறுத்தவில்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, நான் எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நினைச்சனோ அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஒரு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறேனோ அந்த கட்சி என் சாதிக்காரங்களை நிறுத்தலை அப்படின்னா, ஆப்போசிட் கட்சிக்காரங்க நிறுத்தி இருக்கிறாங்க அப்படின்னா ஆப்போசிட் கட்சிக்கு ஓட்டு போட்டுருவேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறு புள்ளி ஒரு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது சாத் பூஜைக்காக பீகார் சென்றிருக்கிறார்கள் இல்லையா, இங்க இருக்கக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்கள், ஸோ அவர்கள் ஓட்டு போடுறதுக்காக அங்கே இருந்துருவாங்களா அப்படின்ற கேள்விக்கு அறுபத்தி ஆறு புள்ளி ரெண்டு சதவீத மக்கள் ஆமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பதினைந்து புள்ளி ஐந்து சதவீத மக்கள் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. பதினெட்டு புள்ளி மூன்று சதவீத மக்கள் கருத்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் கடைசி கேள்வி, உங்களுடைய பார்வையில எந்த கூட்டணி இந்த தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற கேள்விக்கு மகா கட்பந்தன் இந்திய அலையன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி நாலு புள்ளி ஏழு சதவீத மக்களும், என்டிஏ அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி நாலு புள்ளி நான்கு சதவீத மக்களும், ஜன்ஸ்வராஜ் அப்படின்னு சொல்லிட்டு பன்னிரெண்டு புள்ளி மூன்று சதவீத மக்களும், ஒரு தொங்கு சட்டமன்றம் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு புள்ளி நான்கு சதவீத மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பத்து புள்ளி ஒரு சதவீத மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமான கேப் அப்படின்றது பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதம் தான் இருக்குது. பாயிண்ட் ஃபைவ் கூட கிடையாது, பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதம் தான் இருக்குது. ஸோ ஓட் வைப் இவர்களினுடைய தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது களம் ரொம்ப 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 டைட்டா இருக்குது அப்படின்றத பார்க்க முடிகிறது. நம்ம என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். டைம்ஸ் நவ்வுடைய கருத்து கணிப்பு முடிவு நேற்றுக்கு வெளிவந்திருக்குது. என்டிடிவியினுடைய கருத்து கணிப்பு இன்றைக்கு வெளிவர இருக்கிறது. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வரக்கூடிய நாட்களில் நம்முடைய சேனல்ல பகிர்ந்துக்கிறோம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.